26 ரன்னுக்கு 6 விக்கெட் இழந்து பங்களாதேஷ் பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு பெரிய கம்பேக்கை கொடுத்து பாகிஸ்தானை ரொம்ப அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்களே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பங்களாதேஷ்க்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாகிஸ்தான் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 274 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இதே மாதிரி வந்து பங்களாதேஷும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆரம்பத்திலே ஒரு மிகப்பெரிய சர்க்கிள் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஜகீர் ஹாசன், சாண்டோ, மோனிமல்னு சொல்லிட்டு எல்லா பேட்ஸ்மேனுமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல பங்களாதேஷ்க்கு 26 ரன்னுக்கே 6 விக்கெட் வந்து போயிருச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, இனிமேல் பங்களாதேஷ் என்னப்பா பண்ண போறாங்க, கண்டிப்பா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் 100 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இந்த ஒரு நிலைமைய அப்படியே மாத்துனது மெஹதி ஹாசனும் லிட்டன் தாஸும் தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட்டு அசத்திட்டாங்க. ஒரு கட்டத்துல லிட்டன் தாஸ் வந்து நான் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இன்னொரு பக்கம் மெஹதி ஹாசன் வந்து நீங்க செஞ்சுரி அடிச்சா நான் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பேன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து பட்டை கிளப்பினாரு. இதனால பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ரன் எடுத்தாங்க அப்படின்னா 262 ரன் வந்து எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 26 ரன்னுக்கு 6 விக்கெட் வந்து போயிருந்துச்சு. ஆனா இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்னாலதான் பங்களாதேஷ்னால இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கோரை வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து ஓரளவுக்கு டீசென்டான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 174 ரன் வந்து எடுத்தாங்க. இதுக்கப்புறம் பங்களாதேஷ்க்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா 185 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அந்த ஒரு சமயத்துல நம்ம என்ன நினைச்சோம்னா, பங்களாதேஷ் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சொதப்புன மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ்ல சொதப்புனாங்க, கண்டிப்பா இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை வின் பண்ண முடியாது அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா நாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் விளாண்ட மாதிரிலாம் இல்ல, ஸ்டார்டிங்ல இருந்தே பட்டைய கலப்போம்னு சொல்லி பங்களாதேஷோட பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. எல்லாருமே சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தனால பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது டெஸ்ட் மேட்சை 6 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே பங்களாதேஷ் இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா பாகிஸ்தானை வந்து இந்த டெஸ்ட் சீரீஸ்ல ஒயிட் வாஷ் பண்ணி இந்த டெஸ்ட் சீரீஸை ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. இது வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் போன டெஸ்ட் மேட்ச்லயும் பங்களாதேஷ் கிட்ட ரொம்ப மோசமா வந்து தோத்துட்டாங்க. 10 விக்கெட் வித்தியாசத்துல பாகிஸ்தானை வீழ்த்தி பங்களாதேஷ் ரொம்ப அசால்ட்டா வின் பண்ணாங்க. சரி, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல தான் இப்படி ஆயிடுச்சு, செகண்ட் டெஸ்ட் மேட்ச்லயாவது பாகிஸ்தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணுவாங்க, அட்லீஸ்ட் மேட்சையாவது டிரா பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த தடவை நாங்கள் சொதப்போம்னு சொல்லி பாகிஸ்தான் திரும்பவும் வந்து சொதப்பிட்டாங்கங்க. இது இந்த டெஸ்ட் மேட்ச் வேற எங்கேயாவது நடந்திருந்தா பரவாயில்ல, பாகிஸ்தானோட சொந்த மண்ணுல பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தானை இவ்வளோ அசால்ட்டா வின் பண்ணிருக்கிறதா எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி பாகிஸ்தான் விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது பாகிஸ்தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களான்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.